Team ready. மாறி எல்லாம் டைமர் ஆன் பண்ணுங்க. டைமர் ஆன் பண்ணுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேனாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காலையா ஒன்பது தங்கங்களா? அண்ணே, அந்த எல்லாம் அந்த கயத்தோட்டு வெளில போங்க. அண்ணே, அண்ணே, வெளில போங்க.
அந்த கயத்தை விட்டு எல்லாம் வெளில போங்க.
அண்ணே, அண்ணே, கயத்தோட்டு எல்லாம் வெளில போங்க. அந்த டெம்போ டெம்போ
எல்லாம் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க.
தற்சமயத்திலேயே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
ஆனா மாடை விளையாட்டு விட்டுப்பீங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா ஒன்பது கல்லூரி நண்பர்களா? கட்டுரை மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வையாளர்கள் சீட்டி அடிகள், கைத்தட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கமருந்து. தற்சமயத்திலே மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முடிக்கூடிய காலை, அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரி காலை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆனா எல்லாம் அந்த கைத்தோட்ட இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
அண்ணே, அந்த
மாடு எஜ்ஜி வரையும் வருது. கைத்தோட்டுல
கயிறு கொஞ்சம் வெளில போங்க, கயிறு வரைக்கும் வருது.
மாடு எஜ்ஜி வரையும் வருது, கயிறு எஜ்ஜி வரையும் வருது. கைத்தோட்டுல உள்ளவங்க கொஞ்சம் கவனம் பண்ணுங்க.
கவனமா நில்லுங்க. அண்ணே, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
வீரர்கள் எல்லாம்
அண்ணே, விழா கமிட்டி எல்லாம் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வெளில போய் சொல்லுங்க. கயிற்றுக்குள்ள யாரும் உட்கார வேணாம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களுக்காக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அண்ணே, அந்த லேடிஸ் சைடு நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அவங்களுக்கு அந்த உள்ள அங்க யாரும் நிக்க வேணாம்.
ரொம்ப சிரமப்பட்டு
லேடிஸ் சைடு யாரும் நிக்க வேணாங்க. இங்கிட்டு வந்துருங்க.
இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம். அனைவரும் ஒத்துழைப்பு.
தரணும். சும்மா ஆளுக்காள் பண்றது கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு இந்த விழாவை நடத்திட்டு இருக்கோம். வெளியில இருந்து வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை நல்லபடியா நடத்தி கொடுத்துருப்பாங்க.
அந்த லேடிஸ் சைடு கொஞ்சம் நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. அந்த சைடு யாரும் போக வேணாம்.
ஏய் வா வா. ஏய்
தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா, அந்த லேடிஸ் பக்கம் நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி போங்க.
வா.
அந்த காளையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பள்ளிகொண்டான் எங்க ஊரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளால ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு திகைத்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
வா வா வா.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காளை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரிக்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போட்டு விடு, அவ்வளவுதான். அங்கனே
தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்கள் காளை.
அடே அங்கனே அங்கனே.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா? கட்டட மேனியா கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, ஒரு சிங்கமா 9 தோட்டாக்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
ஏய் நின்னு
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திர நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்கள் காலை.
அங்கனே அங்கனே அங்கனே. ஏய் அடே
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசேரிக்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓகேடா, போக மாட்டேங்கிற போறாங்க இப்ப. ஏய்
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீர தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை அதை எப்படி அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள். பார்வையாளரை கைத்தட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட மாட விட்டு பிடிக்க போறாங்க. ஏய் மாடை இல்லறா, மாடு வரணும். அவ்வளோ மாடை வரணும், மாடு. வா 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 வா, அவ்வளோ. இங்கே வா, இங்கே வா.
இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசடி காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்களின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாடா நின்றா. இல்ல
தற்சமயத்திலேயே ஆடுகளத்திலேயே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
மாட்டுக்கு நீ அங்கே நின்னு,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா 9 வீரர்களா?
அங்கே உன்னை தேடி போதும் போ.
கட்டடை மேனியா கருநிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா ஐயா என்ற வீரமா?
சேர்ந்த பாப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏ அங்கே நின்றா.
கைப்பட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
7 நிமிஷம் ஆச்சு.
ஜெயிக்க
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாலிய காலை ராஜேந்திர நினைவாக
முடிஞ்சு, டைம் முடிஞ்சு.
20.
எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படியே அங்கே
இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசரி காலை தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போடுறா போடு.
பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே தங்களது பெயர்களை கமிட்டியில் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அங்கே அங்கே நின்று புரியுதா இல்லையா?
மீண்டும் அறிவிக்கின்றோம், பல்வேறு மாவட்டங்களில் வந்திருக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அங்கே அங்கே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குத்துவிளக்கு அன்பளிப்பு அளித்த சதீஷ்
8 நிமிஷம் ஆச்சு.
முடிஞ்ச என்ன
எம் சதீஷ் எஸ் ஈஸ்வர் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை நிமிஷம்?
இந்த மாட்டிற்கு தாம்பலம் அன்பளிப்பு அளித்த நவீன் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் வாசு பள்ளிகொண்டான் அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
20 கொடுத்தாங்களா?
எங்களுக்கு சிறப்பு பரிசாக சில்வர் குடம் அன்பளிப்பு அளித்த ஹரிஸ் பள்ளிகொண்டான் அவர்களுக்கும் நவீன் பட்டுக்கோட்டை அவர்களுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏய் மாடு இழுக்காத. போ போ போ.
எங்களுக்கு சிறப்பு பரிசாக
ஏய் நீ போடு, பேக்ல போடா, போ போ.
சில்வர் கோவிலை அன்பளிப்பு அளித்த பழனியப்பன் கலை பில்டர்ஸ் அவர்களுக்கு எங்களது விழாவின் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏய் அங்கே என்ன? ஏய் ஐயா சொல்றேன்னு நின்றா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாளிகைக்காடு ராஜேந்திரன் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் கருடன் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேண்டாக்கோட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
பிடிச்சா பிடிச்சி
இதற்கு அடுத்தபடியாக நடுவிக்காடு முனிக்கோயில் காலை அதை எதிர்கொள்ளும் வீரர்கள் வலசரிக்காடு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
முதல்ல மாடு
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளியன் வந்து அன்பளிப்பளித்த ஸ்ரீ அம்பாள் ஆடியோ அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது போகல. இப்ப
எங்களுக்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஒரு ஆள் தான் வாழை பிடிக்கணும், பார்த்துக்கோங்க.
ஆனா வாழை ஒரு ஆள் தான் கட்டணும். வாழை ஒரு ஆள்
துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
போதும் போதும் போதும்.
கமிட்டியில் பாருங்க, கமிட்டியில் பாருங்க.
ஆனா கமிட்டியில உள்ள பையனை இருக்குங்க. ஆனா பையனை
அண்ணே, கமிட்டியில்
அந்த பையனை வெளியேற்றுங்க.
ஆடிட்டாங்கன்னா தேவை.
அண்ணே, ஒரு ஆள் தானே இறங்கணும், பார்த்து சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்குங்க பார்த்துட்டு.
பால் வச்சா மாடலாக்கு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் பிரதேஷ் கரண்ட் அவர்களுடைய காலை மிக துடிப்பு ஒன்று காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான ஒரு காலையே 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 யார் என்று முயற்சி கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து. காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறந்த. அண்ணே, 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 மாட்டை விட்டுருங்கண்ணா. வீரர்கள் வெற்றி பெற்ற வீரர்கள்.